Hi viewers, welcome to our channel. ஆலயங்களில் அர்ச்சனைக்காக தேங்காய் உடைக்கும் போது அது கெட்டு போயிருந்துச்சுன்னா ஏதாவது குறை உண்டாகுமா அப்படின்னு பல பேருக்கு இந்த கேள்வி இருக்குது. அதற்கான விடை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எந்த குறையும் உண்டாகாது, இதுதான் அதற்கான விடை. தேங்காய் உடைப்படுவதை வச்சு சகுனம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப தப்பு. சில பேர் சொல்லுவாங்க தேங்காய் அழுகி இருந்தால் அது கெட்டது, இல்லை சில பேர் சொல்லுவாங்க தேங்காய் சரியாக உடையாம கண்ணா பின்னான்னு உடைஞ்சிருந்தா கூட அது அதனால கெட்ட சகுனம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுனா முழுக்க முழுக்க தவறு. கோடை காலங்களில் தேங்காய் அழுகுவது அப்படிங்கிறது சகஜமான ஒன்று தான். இறைவனின் சன்னிதானத்துல, அதாவது ஆலயத்துல எந்த வித தீய சக்தியும் உள்நுழைய முடியாது. அதே போல வீட்டில் பூஜை அறையில உடைக்கிற தேங்காய் கெட்டு போயிருந்தாலும் வேற தேங்காய் வாங்கி உடைங்க. பூஜையை முழுமையா செஞ்சு முடிங்க. அரகுற மனசோட செஞ்சு முடிக்கிற பூஜையினால எந்த பலனுமே கிடைக்காது. எல்லாம் இறைவன் செயலே அப்படின்னு நினைச்சு எனக்கு துணையா நீ இருங்க அப்படின்னு முழுமையா பக்தியோட பூஜை செய்தாலே எப்போதுமே நல்லதே நடக்கும், எந்த குறையும் உண்டாகாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அதனால தேங்காய் அழுகி போயிருந்தாலோ இல்லை வந்து தேங்காய் கண்ணாபின்னான்னு உடைஞ்சிருந்தாலோ மனம் வேதனைப்படுவது முற்றிலும் தவறு.
உங்களுக்கு ஆன்மீக மற்றும் ஜோதிட சம்பந்தமான எந்த சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணி அனுப்புங்க. அதற்கான பதில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இது போன்ற ஜோதிடம் மற்றும் ஆன்மீக சம்பந்தமான தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள ஆன்மீக மற்றும் ஜோதிட சம்பந்தமான தகவல்கள் உங்களோட மொபைல்லேருந்தே உங்களால் உடனுக்குடன் பார்க்க முடியும். Thank you.